நிற்க மாட்டேங்குது. ஐயோ சிவா, இப்படி இப்படி இப்படி. ஐயோ பார்த்தீங்களா இல்லையா, சரியான மழை. நான் எடுத்து வச்ச படுதா நிற்கவே மாட்டேங்குது. இதுக்கு மேலே அதில் நான் ஏதாவது கொட்டி வச்சாதான் நிற்க மாட்டேங்குது. ஐயோ சிவா, இப்படி இப்படி இப்படி. ஐயோ புரி புரி சீக்கிரம்.
மேல இருந்தெல்லாம் பொத்து பொத்துன்னு விழுது. இது சும்மா விளாக் மட்டும்தான், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆணிலா ஆணிலா புடிங்கிச்சு புடிங்கிச்சு ஆணிலா.
எதையாவது வச்சு அடி.
ஏய் என்ன பண்றது தெரியலையே, சுத்தி இல்லைல்ல.
ஆ இல்லையே, மேல இருந்து அடுத்து அது உழ போகுதுன்னு நினைக்கிறேன். அதை சரி பண்ணி வைமாமா.
இந்த லைட்டு தாங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பேட்டரி லைட்டு கடை வச்சிருக்கும் போது இந்த லைட்டை நானூறு ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஆமாம் ஆமாங்க,
பாருங்க எவ்வளோ ஒரு மணி நான் அஞ்சு ஆறு மணி நேரம் வரை எரியும், பயமே இல்லை.
ஆமாம். அந்த கரண்ட் போயிருச்சுங்க, அதனால எரியுது. நாங்கள் எப்போவுமே நைட்லேயுமே லைட்டு போட்டு விட்டு தாங்க தூங்குவோம். ஏன்னா இந்த வீட்டை நம்பி தூங்க முடியாது.
இதை விட காற்று ரெண்டு மடங்கு அதிகமாக அடிக்குது. இந்த படுதா தூக்கி தூக்கி வெளியில போயிடுது. அப்படி போயிடுச்சுன்னா வந்து தண்ணி ஃபுல்லாக உள்ள வந்துடும். அதனால நான் என்ன பண்றேன், பிடிச்சிட்டே நிற்கிறேன். இது sympathy create பண்றேன் போல சும்மா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேங்கிறது ஒரு பிளாக் பிளாக் தான். நான் என்ன பண்றேன் வீட்டில் இருக்கிற அப்லோட் பண்ணணும்னு சொன்னல, அது என்ன மட்டும் கொடுத்துருவேன் பாருங்க. வாங்க காட்ட முடியாது. ஒரு பாறை, ஒரு ஃபேனு.
ஆமாம், அதையும் மீறி காற்றுல பறக்குதுங்க.
ஆமா ஆமா.
அங்கே பாருங்க,
இப்போ இந்த இந்த படுதா மட்டும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துடும். எந்த இடத்த மட்டும் சரி பண்ணணும்னா அது ரொம்ப கஷ்டங்க. ஒன்று இந்த சைடு செவுரு வைக்கணும், இந்த வாசப்படி எடுத்துட்டு அதுக்கு தவிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. அது சரி பண்ண ஒரு வருஷம் ஆகிடும். அது போய் சரி பண்ண முடியாது. ஏன்னா வேற கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. ஆனால் ஷீட்லாம் எல்லாம் மாற்றிட்டேன். அதுக்கே ஒரு கொஞ்சம் அதிகமாக செலவாச்சு. இதெல்லாம் இப்போ நடக்க போகிற வருஷம் அது வரையும் இப்படி மாதிரி பிடிச்சிட்டு உட்காந்து வேண்டியதான். அந்த மூணு மாதத்துக்கு சிவா தான் என்ஜாய் பண்ணுறான், மழையை என்ஜாய் பண்ணுறாங்க.
சிவா விளையாடுறாங்க.
சும்மா இருப்பா. நான் பிடிச்சி நான் பிடிச்சிக்கிறேன் நான் பிடிச்சிக்கிறேன். அவ்வளோதாங்க. நாங்க இன்னைக்கு விளாக் முக்கியமான விஷயம் sympathy create பண்ணல, யாரும் கமெண்ட்ல திட்டாங்க. சும்மா ஒரு விளாக் பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு.
ஓ என்ன சாமி?
அந்த சைடு விட்டு Kullayie, அந்த சைடு காட்டாங்க. அந்த சைடு வந்து ஊறுகாய் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் வீடியோவுக்காக. அதுக்குள்ள மழை வந்துருச்சு.
ஆமாம்.
நீ பேச ஏதாவது
என்னது?
நவர்ப்பா
எங்க சிவா மழையை என்ஜாய் பண்றாங்க.
ரொம்ப தூக்கிடுச்சுங்க. இதே வேலை இதுல. அதுக்கு என்னன்னா இந்த ஃபேனு தான் இப்போதைக்கு முட்டை கொடுக்குறோம்.
அந்த வெயிட்டையே தாங்க தாங்க மாட்டேங்குதுங்க. அதையும் மீறி காத்தடிக்குது, புடுங்கிட்டு வந்துடுது.
உட்காந்த இடத்த விட்டு எந்த எதுமா எந்திரிக்காது.
வேணாம்ப்பா. இன்னொரு விஷயம், கமெண்ட்ல நீங்கள் யாராவது கேட்கலாம், செல்லு வாங்கின காசை வச்சு வீட்டை ரெடி பண்ண வேண்டியதானேன்னு கேட்கலாம். ஆனால் அது முடியாது. ஏன்னா நான் செல்லு வாங்கின காசை வச்சு இதை கண்டிப்பாக ரெடி பண்ணவே முடியாது. அதனால தான் வந்து சரி பண்ணல. ஏன்னா நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் வரல. இது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஐயோ.